S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். டேன் பிரியசாத் கொலை சம்பவம், உறவினர்கள் தொடர்பில் விசாரணைகள் தீவிரம். இந்தியாவுடன் அரசாங்கம் செய்து கொண்ட பாதுகாப்பு ஒப்பந்தம் என்ன? நாமல் ராஜபக்ச கேள்வி. தலதா வழிபாட்டில் பங்கேற்கும் பக்தர்களுக்கான வசதிகள் குறித்து ஆராய்ந்த ஜனாதிபதி. டேன் பிரியசாத் கொலை சம்பவம், நெருங்கிய உறவினர் தொடர்பில் விசாரணைகள் தீவிரம். சமூக செயற்பாட்டாளரான டேன் பிரியசாத்தின் கொலைக்கு உடந்தையாக இருந்ததாக கூறப்படும் உறவினர் ஒருவர் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மேலும் இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களான தந்தை மற்றும் மகன் ஆகிய இருவரையும் தேடி வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் டேன் பிரியசாத்தின் பூதவுடலுக்கு அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலரும் இறுதியஞ்சலி செலுத்தி வருகின்றனர். சமூக செயற்பாட்டாளரான டேன் பிரியசாத் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி இரவு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபராக கருதப்படும் துலான் மதுசங்க எனப்படும் துலா என்பவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் இன்று கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். டேன் பிரியசாத்தின் சகோதரர் கொல்லப்பட்ட சம்பவத்தில் சந்தேக நபரான துலான் மதுசங்கவுக்கும் டேன் பிரியசாத்துக்கும் இடையில் முறுகல் நிலை இருந்து வந்தது வந்ததாக விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. கடந்த இருபதாம் திகதி இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் கொலைக்கான காரணமாக இருக்கலாம் எனவும் காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். அத்துடன் இந்த கொலை சம்பவம் கஞ்சிப்பானை இம்ரானின் வழிகாட்டலில் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. டேன் பிரியசாத் லக்சந்த செவன அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதிக்கு வந்தமை தொடர்பில் தகவல் வழங்கிய மற்றொரு உறவினர் தொடர்பிலும் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். டேன் பிரியசாத்தின் சகோதரியின் கணவனுடைய தரப்பைச் சேர்ந்த உறவினர் தொடர்பிலேயே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அந்த உறவினருக்கும் இந்த கொலை சம்பவத்தின் பின் பிரதான சந்தேக நபருக்கும் இடையில் நெருங்கிய தொடர்புள்ளதாக காவல்துறையினரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றனர். இந்தியாவுடன் அரசாங்கம் செய்து கொண்ட பாதுகாப்பு ஒப்பந்தம் என்ன? நாமல் ராஜபக்ச கேள்வி.
தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பாடம் கற்பிக்க உள்ளதாக தெரிவித்து ஆட்சியமைத்த அரசாங்கத்துக்கு தனிமனித பாதுகாப்பை ஏனும் உறுதிப்படுத்த முடியாமல் போயுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வெளிமடை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கருத்துரைத்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலேயே தங்களது உறுப்பினர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் மற்றொருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்தியாவுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தம் குறித்து தகவல்கள் வெளியிடுமாறு கோரிக்கை விடுத்துள்ளோம். எனினும் இந்தியாவின் அனுமதியின்றி அதனை வெளிப்படுத்த முடியாது என அரசாங்கம் கூறுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். குறைந்தபட்சம் அரசாங்கத்தில் உள்ள நூற்று ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கூட அறிவிக்கப்படாமல் இந்தியாவுடன் உடன்படிக்கை கைச்சாத்தாகியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேர்வின் சில்வாவுக்கு எதிரான வழக்கு ஜூன் முப்பதாம் திகதிக்கு ஒத்திவைப்பு. இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்துக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து ஒழுங்கீனமாக நடந்து கொண்ட சம்பவத்தின் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு எதிரான வழக்கை எதிர்வரும் ஜூன் மாதம் முப்பதாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சந்தேக நபரான மேர்வின் சில்வா நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. சந்தேக நபர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து குறித்த வழக்கை ஜூன் முப்பதாம் திகதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. அத்தோடு அன்றைய தினம் சந்தேக நபர் சிறையில் இருந்தாலும் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஸ்ரீ தலதா வழிபாட்டு பாதுகாப்பு கடமையில் இருந்து இரு காவல்துறை அதிகாரிகள் உயிரிழப்பு. ஸ்ரீ தலதா வழிபாட்டு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த இரண்டு காவல்துறை அதிகாரிகள் உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பில் காவல்துறை ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு உறுதிப்படுத்தியுள்ளது. புனித தந்ததாது கண்காட்சியை பார்வையிட வரும் பொதுமக்களை பாதுகாக்கும் கடமையில் இருந்தபோது திடீரென ஏற்பட்ட சுகயீனம் காரணமாக இவர்கள் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. உயிரிழந்த இரண்டு காவல்துறை அதிகாரிகளுக்கும் தங்கள் மரியாதைக்குரிய அஞ்சலியை செலுத்துவதாக காவல்துறை அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இருபத்தி எட்டாம் திகதி கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாக உள்ள ரணில். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி பிற்பகல் இரண்டு மணிக்கு கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாக உள்ளதாக அவரது சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கா கைது செய்யப்பட்டமை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்த அறிக்கையை தொடர்ந்து கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனினும் வெளிநாடு சென்றுள்ள தமது சட்டத்தரணி நாடு திரும்பியதன் பின்னர் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாவதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க இருபத்தி எட்டாம் திகதி பிற்பகல் இரண்டு மணிக்கு ஆணைக்குழுவில் முன்னிலையாவார் என்று அவரது சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். தலதா வழிபாட்டில் பங்கேற்கும் பக்தர்களுக்கான வசதிகள் குறித்து ஆராய்ந்த ஜனாதிபதி. தலதா வழிபாடு மற்றும் அது தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று இரவு கண்டி நகருக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். அதிகாரிகளுடன் அவசர கலந்துரையாடல் ஒன்றை நடத்திய ஜனாதிபதி தலதா வழிபாட்டிற்காக வருகை தரும் பக்தர்களுக்கு சுகாதார பாதுகாப்பு வசதிகள் உள்ளிட்ட தேவையான வசதிகளை வழங்குவதற்கு எடுக்க வேண்டிய துரித நடவடிக்கைகள் தொடர்பிலும் கலந்துரையாடினார். காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் இராணுவ அதிகாரியை தூற்றும் காணொளி தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் இராணுவ அதிகாரியை தூற்றும் காணொளி ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றது. இந்த காணொளி தொடர்பாக பதில் காவல்துறை மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதில் காவல்துறை மா அதிபரின் பணிப்புரையின் பேரில் கண்டி மாவட்டம் பிரிவு ஒன்றுக்கு பொறுப்பான காவல்துறை அத்தியட்சகர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் விசாரணையின் போது தெரியவரும் உண்மைகளின் பிரகாரம் சம்பந்தப்பட்ட காவல்துறை உத்தியோகத்திற்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிஞ்சாக்கேணி பாலத்தின் அருகிலுள்ள ஆற்றில் நீராடச் சென்ற மாணவன் நீரில் மூழ்கி பலி. கிண்ணியா குறிஞ்சாக்கேணி பாலத்தின் அருகிலுள்ள ஆற்றில் நேற்று மாலை நீராடச் சென்ற சிறுவன் நீரில் மூழ்கி மரணித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கிண்ணியா குறிஞ்சாக்கேணி பகுதியைச் சேர்ந்த பத்து வயது மாணவன் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மூன்று மாணவர்கள் நேற்றைய தினம் நீராடச் சென்றிருந்த நிலையில் அவர்களுள் ஒருவர் காணாமல் போயிருந்தார். தேடுதல் நடவடிக்கையின் போது காணாமல் போயிருந்த மாணவன் சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டார். குறித்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிண்ணியா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். திருத்தந்தை பிரான்சிஸின் இறுதி நல்லடக்க ஆராதனையில் கலந்து கொள்ள விஜித கேரத் வத்திக்கான் பயணம். பரிசுத்த திருத்தந்தை பிரான்சிஸின் இறுதி நல்லடக்க ஆராதனையில் இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி வெளியுறவு அமைச்சர் விஜித கேரத் கலந்து கொள்வார் என வெளியுறவு அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை பரிசுத்த திருத்தந்தை பிரான்சிஸின் இறுதி நல்லடக்க ஆராதனையில் கலந்து கொள்ள இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வத்திக்கானுக்கு சென்றுள்ளனர்.
இந்திய பிரதமர் இலங்கை ஜனாதிபதி இடையில் தொலைபேசி உரையாடல். ஜம்மு காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி இன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தொலைபேசியில் உரையாடி இந்த கண்டனம் தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இரு நாட்டு தலைவர்களும் சுமார் பதினைந்து நிமிடங்கள் தொலைபேசியில் உரையாடியுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த பயங்கரவாத தாக்குதல் குறித்து தான் மிகவும் அதிர்ச்சி அடைந்ததாக கூறிய ஜனாதிபதி, இந்திய மக்களுடன் இலங்கை எப்போதும் சகோதரத்துவத்துடன் பிணைந்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். உலகில் பயங்கரவாதம் எங்கு இடம்பெற்றாலும் அதனை தான் வன்மையாக கண்டிப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். இந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் இலங்கை அரசாங்கம் மற்றும் மக்களின் இரங்கலை தெரிவித்துக் கொண்ட ஜனாதிபதி காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையவும் பிரார்த்தித்தார். மேலும் இந்த தாக்குதலில் ஏற்பட்ட பதட்டமான சூழ்நிலை விரைவில் தீர்க்கப்பட்டு பிராந்திய அமைதி நிலைநாட்டப்படும் என்பது இலங்கையின் எதிர்பார்ப்பாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மகியங்கனை பஸ் விபத்தில் பத்து பாடசாலை மாணவர்கள் உட்பட பலர் காயம். மகியங்கனை கெமனுபுர சந்தியிலிருந்து மகியங்கனை நகரத்துக்கு சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று இன்று காலை ஆறு நாற்பத்தைந்து மணியளவில் மகியங்கனை திஸ்ஸபுர சந்தியில் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் பத்து பாடசாலை மாணவர்கள் உட்பட பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மகியங்கனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பஸ்ஸின் பிரேக்குகள் செயலிழந்ததால் சாரதியால் பஸ்ஸை கட்டுப்படுத்த முடியாமல் விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து நடந்த இடத்தில் பாதையானது ஒரு பெரிய வளைவை கொண்டுள்ளது. குறித்த வளைவை எடுத்திருக்காவிட்டால் பஸ்ஸானது லோக்கல்லா ஓயா நீர்த்தேக்கத்தில் மியான கால்வாயில் கவிழ்ந்திருக்கும். எனவே சாரதியின் சாமர்த்தியத்தால் ஏற்படவிருந்த பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் பெரியளவில் காயம் ஏற்படவில்லை என்று வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த சம்பவம் குறித்து மகியங்கனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்க அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுவதில் இலங்கை உறுதி. வர்த்தக பற்றாக்குறையை குறைப்பதிலும் வரி மற்றும் வரியல்லாத தடைகளை குறைப்பதிலும் அமெரிக்க அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுவதற்கு இலங்கை உறுதியளித்துள்ளது. அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளை இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சந்தித்த இலங்கை தூதுக்குழு இந்த முடிவை எடுத்துள்ளது. குறுகிய காலத்தில் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு இருதரப்பினரும் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை நடத்தவும் இணக்கம் காணப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.